So hello மக்களே, நேத்துலேருந்து கிட்டத்தட்ட ஏகப்பட்ட நைட்டு வந்து ஒரு டாடா ஏசி பெரிய பெரிய விஷயங்களுக்கெல்லாம் காருக்கெல்லாம் கால் பண்ணோம். சென்னைன்னொன்னே யாருமே வந்து கொடுக்கல. இத்தனைக்கும் ரெண்ட்டுக்கு தான் கேட்டோம். வேற வழி இல்லாம இவ்வளவுதான் நம்ம கார்ல இப்போ உட்கார முடியும், வேற வழியும் இல்லை. ஆனா நம்ம கொடுத்தே ஆகணும். ஒரு ஆயிரம் உணவு வேற தாம்பரத்துல ரெடி பண்ண சொல்லிட்டோம். என்னன்னா chennai flood அப்படின்னோட கார் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. டாடா ஏசி எதுவுமே கிடைக்கல எங்களுக்கு. திருச்சியிலேருந்து திருச்சியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கு தான் கிளம்ப முடிஞ்சது. ஏன்னா நைட்லேருந்து காரு கேட்டு எங்களுக்கு எதுவுமே கிடைக்கல. அதுக்காக நம்ம உதவி பண்ணாமலாம் இருந்துட முடியாதுல்ல. அதனால நம்ம வந்து சரி நம்ம நம்மளால முடிஞ்சா நம்ம கார்ல எல்லாத்தையும் ஏத்திடுவோம்னு பொருளை ஏத்திட்டோம். நம்மளால உட்கார்றதுக்கு மட்டும் வசதி பத்தல. தாம்பரத்துல இப்போதைக்கு ஒரு உதவி கேட்டிருக்கோம். ஏன்னா தாம்பரத்துல தான் நம்ம ஆயிரம் உணவு பொருள் அங்க ரெடி பண்ண சொல்லியிருக்கோம். ஆஹ் நம்ம ஹோட்டல்ல போயிட்டு அங்கேருந்து வாங்கணும். நம்ம அங்க ஒரு டாடா ஏசி பதினோரு மணிக்கு மேலதான் தர முடியும் அப்படின்னு சொல்லி பேசு பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு யாராவது சென்னைக்குன்னு உதவி கேட்டா தயவு செஞ்சு கொடுங்க. ஃப்ளட்டில் அப்படியே போயிடாது வண்டி. இப்ப நான் எங்க கார் போயிட்டு திரும்ப வரும், அதை நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். திரும்ப கேட்டா கொடுங்க தயவு செஞ்சு.
இது வந்து madipakkam பள்ளிக்கரணை அந்த பகுதி சுத்தமாவே இந்த பக்கம் உணவு வரல. இப்ப நான் கொண்டு வந்தது எல்லாமே முடிஞ்சும் போச்சு. இது ரொம்ப மோசமா இருக்கு இந்த நிலைமை. இந்த பகுதி இந்த பகுதியில இருக்கிறவங்க கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
ஏன்னா ரொம்ப மக்களுக்கு இப்போ
சோ தயவு செஞ்சு இந்த பகுதியில வர்றவங்க உள்ள வந்து இந்த பகுதியில இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுங்க. இந்த பகுதி சரியா சொல்லணும்னா madipakkam, பாலாஜி நகர், வேற என்ன ஊர் சொன்னாங்க, Velacherry velacherry, Sadasivam நகர், சதாசிவம் நகர்.
velacherry velacherry.
கொஞ்சம் இந்த பகுதி வர்றவங்க வாங்கல.